அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா ஆன்மீகம் யூடியூப் சேனல். முருகனுக்குரிய முக்கியமான விரத நாட்கள் இந்த கந்த சஷ்டி. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த கந்த சஷ்டி ஒரு மனிதனின் வாழ்க்கையில பல அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். முருகனை நினைத்து நாம செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாகத்தில் உங்கள் பெயருக்கு பரிகார யாகம் செய்து கொள்ள விரும்பினாலும், இந்த யாகம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் தீர்வதற்கான ஒரு யாகம். இந்த யாகத்துல உங்கள் பெயருக்கு பரிகாரம் செய்து கொள்ள கட்டணம் ரூபாய் எண்பது மட்டும்தான். இதை பற்றிய மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எல்லாருக்கும் பிடித்த கடவுள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். ஏன்னா ஒரு சிலருக்கு சிவனை பிடிக்கும், ஒரு சிலருக்கு அம்பிகையை பிடிக்கும், ஒரு சிலருக்கு மகாலட்சுமி பிடிக்கும். இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. ஆனா பொதுவாக இந்த குழந்தை கடவுளான முருகப்பெருமான எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அழகு என்ற சொல்லுக்கு உரியவர் முருகப்பெருமான் தான். இந்த முருகப்பெருமான மனதார நீங்க வழிபடும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமா தீரும். மனரீதியான குழப்பத்துல இருக்கீங்களா? பொறாமை கொண்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நாம, எதிரிகள் கொண்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த கலியுகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளால இதை என்னால சரி பண்ண முடியல, அதை என்னால சரி பண்ண முடியலங்கிற மனப்போராட்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் சரி செய்வதற்கு ஒரே தீர்வு முறையான வழிபாடுகள் தான். முருகனை மனதார நினைத்து ஒவ்வொரு நாளும் உங்களால எதுவுமே செய்ய முடியலனா கூட அவருக்கு பிடித்த மந்திரங்களை மட்டுமாவது உச்சரிங்க. எதுவுமே தெரியலையா, ஓம் சரவண பவ எனும் இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை மட்டுமாவது சொல்லிக்கிட்டே இருங்க. முருகனின் அருளால நிச்சயமாக உங்க பிரச்சனை தீரும். இன்றைய நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சொந்த வீடு யோகம் உண்டாக வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் நீங்குவதற்கும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலையுமே கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சுக்கோங்க, அல்லது ஒரு மூடி போட்ட டப்பால எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு துண்டு சுக்கு எடுங்க. அந்த சுக்கை அந்த துவரம் பருப்புல வச்சு பூஜையில வைங்க, இல்லை உங்க வீட்டுல ஹாலில் வைங்க, இல்லை அப்படின்னா சமையலறையில கல்லுப்பு ஜாடிக்கு பக்கத்துல வைங்க. எப்பவுமே பிரிக்கக்கூடாத ரெண்டு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அம்மியையும் குளவியும் பிரிக்கக்கூடாது, ஆட்டுக்கல்ல இருக்கக்கூடிய குளவியையும் அந்த ஆட்டுக்கல்லையும் பிரிக்கக்கூடாது. இதை மாதிரிலாம் நிறைய பொருட்கள் சொல்லுவாங்க.
அதை போலவே துவரம் பருப்பையும் சுக்கையும் பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. துவரம் பருப்பு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு துண்டு சுக்கை வைத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல தோஷங்கள் அண்டாது அப்படின்னு சொல்லப்படுது. அதை நீங்க இந்த கந்த சஷ்டியின் முதல் நாள்ல நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நிச்சயமா தீரும். அதன் பிறகு அந்த சுக்கை நீங்கள் வீட்டுக்கு வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி துவரம் பருப்பையும் வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த ஆறு நாளுமே இருக்கலாமா? நான் வச்ச இடத்துல இருக்கலாமா? தாராளமாக வைக்கலாம், தவறு கிடையாது. இல்லைங்க இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய தாந்திரிகத்தை நான் நாளைக்கு செய்கிறேன், இன்னைக்கு வச்சதை நான் நாளைக்கு எடுத்துடலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. குறைந்தது நாற்பத்தெட்டு நிமிடங்கள் இப்போ நான் சொன்ன இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இந்த சுக்கையும் துவரையும் ஒன்றாக சேர்த்து வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.